தமிழகத்தில் 4 தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் இன்று அறிவிக்கப்பட உள்ளனர்.
4 தொகுதிகளில் போட்டியிட 200க்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்திருக்கும் நிலையில் யார் யாருக்கு இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்ற உத்தேச பட்டியலை இப்போது பார்க்கலாம்.
அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், சூலூர், ஓட்டப்பிடாரம் ஆகிய 4 தொகுதியில் போட்டியிட அதிமுகவினர் 200க்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளனர். திருப்பரங்குன்றம் வேட்பாளரை தேர்வு செய்வதில் மதுரை நிர்வாகிகளிடம் மீண்டும் மல்லுக்கட்டு துவங்கியுள்ளது. திருப்பரங்குன்றம் தொகுதியில் போட்டியிட ஜே பேரவை துணைச் செயலாளர் வெற்றிவேல், மாவட்ட இளைஞரணி செயலாளர் வழக்கறிஞர் ரமேஷ், முன்னாள் எம்.எல்.ஏ முத்துராமலிங்கம் ஆகியோரது பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன. மக்களவைத் தேர்தலில் ராஜன் செல்லப்பாவின் கோரிக்கை ஏற்கப்பட்டதால் இம்முறை தனது கோரிக்கை ஏற்கப்பட வேண்டும் என அமைச்சர் உதயகுமார் போர்க்கொடி தூக்கியுள்ளார். அதே நேரத்தில் தனது சார்பில் சினிமா பைனான்சியர் அன்புச்செழியன் பெயரை செல்லூர் ராஜு பரிந்துரைத்துள்ளார். இந்த போட்டியில் மறைந்த முன்னாள் எம்.எல்.ஏ AEK போஸின் மனைவி பெயரும் உள்ளது. எனவே திருப்பரங்குன்றம் தொகுதியை பொறுத்தவரை மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் AK போஸின் மனைவி பாக்கியலட்சுமி அல்லது சினிமா பைனான்சியர் அன்புச்செழியனுக்கு சீட் வழங்கப்படக்கூடும் என்கிற கருத்து நிலவுகிறது. சூலூர் தொகுதியில் மறைந்த எம்.எல்.ஏ கனகராஜ் மனைவி ரத்தினம் அல்லது முன்னாள் அமைச்சர் சம வேலுச்சாமிக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்கிற எதிர்பார்ப்பு உள்ளது. சம வேலுச்சாமி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு நெருக்கமானவர் என்பதால் அவருக்கு சீட் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஓட்டப்பிடாரத்தில் முன்னாள் எம்.எல்.ஏ மோகனுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சர் கடம்பூர் ராஜுவின் தீவிர ஆதரவாளரான மோகனின் பொருளாதாரமும் பலமாக உள்ளதால் அவருக்கு வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அரவக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரை நிர்மலா பெரியசாமிக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என தெரிகிறது. கரூர் நிர்மலாவின் சொந்த மாவட்டம் என்பதாலும் சாதி ரீதியாக செந்தில் பாலாஜியை எதிர்கொள்ள சரியான போட்டியாக இருப்பார் என்றும் அதிமுக தலைமை கருதுகிறது. மேலும் நிர்மலா பெரியசாமிக்கு மக்களிடையே உள்ள அறிமுகமும் சாதகமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அமைச்சர் MR Vijayabaskar ஒத்துக்கொண்டால் மட்டுமே நிர்மலா பெரியசாமிக்கு சீட் உறுதியாகும். 4 தொகுதிகளில் போட்டியிட போட்டா போட்டி நிலவி வரும் நிலையில் இன்று மாலை அதிமுக தலைமை கழகத்திலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக உள்ளது.